தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல குரூப் டூ ஓடி லிஸ்ட்ல கிளியர் பண்ண ரஞ்சிதா, மிஸ்ஸஸ் ரஞ்சிதா அவங்கள்ட்ட தான் வந்து நம்ம பேச போறோம். ரஞ்சிதா பொறுத்த வரைக்கும் சொல்லணும் அப்படின்னா அவங்க ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் மாணவி, அதாவது ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருந்துட்டு குரூப் டூ எக்ஸாம் கிளியர் பண்ணிருக்காங்க, ஓடி லிஸ்ட்ல இடம் பெற்றிருக்காங்க. கூடுதலா சொல்லணும் அப்படின்னா அவங்க ஒரு தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட், ஒரு தமிழ் மீடியம் ஸ்டூடெண்டா இருந்துகிட்டு கூடுதலா ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா வந்துகிட்டு எப்படி இந்த இந்த ஃபுல் ட்ராக், அதாவது ஃபுல் குரூப் டூ எக்ஸாம் எப்படி படிச்சு ஓடி லிஸ்ட்ல இடம் பெற்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்களே வந்து ஒரு ஆடியோ ஸ்பீச் பேசியிருப்பாங்க. அதை கரெக்டா கவனிங்க. அதுல வந்து இவங்க கடந்து வந்த பாதை என்ன, ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் படிச்சாங்கிறத தாண்டி ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் தூங்குனாங்கிறத அவங்க சொல்லியிருப்பாங்க பாருங்க. அதெல்லாம் உங்களுக்கே ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங் மூமெண்டா இருக்கும், மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனா இருக்கும், மிகப்பெரிய மோட்டிவேஷனா இருக்கும். ஏன்னா வரப்போற மூணு எக்ஸாம் இருக்கு, ஜூன் ஜூலை ஆகஸ்ட் வெயிட்டிங்ல இருக்கு. இந்த நேரத்துல கன்சிஸ்டன்சியா படிக்கிறது மிக முக்கியமான அவசியம். அந்த விஷயத்தை அவங்களும் சொல்லியிருப்பாங்க, சரியா? அதனால இவங்க இந்த ஆடியோ ஸ்பீச் ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்கும், பத்து நிமிஷம் தான் இருக்கும். கரெக்டா வீடியோ எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம, அதாவது ஆடியோ ஆடியோ எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம கரெக்டா கேளுங்க. கேட்க கேள்விக்கு அவங்களும் பதில் சொல்லுவாங்க. கண்டிப்பா ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆடியோவா உங்களுக்கு இருக்கும், சரியா? ஆடியோ போ ஆடியோக்குள்ள போலாம்.
ஹலோ ரஞ்சிதா.
ஹலோ, சொல்லுங்கள் சார்.
ஆ வாழ்த்துக்கள்ங்க. ஓடி லிஸ்ட்டில் வந்திருக்கீங்க.
Thank you sir.
ம் ஓகே ஓகே, ரொம்ப thank you thank you, ரொம்ப வாழ்த்துக்கள்.
ஆ ஆமாம் சார், ரொம்ப சந்தோஷம் sir.
ரிசல்ட்டை பார்த்தப்ப எப்படி ஃபீல் ஆச்சு உங்களுக்கு?
எல்லாருமே ரொம்ப ஹாப்பி சார். நான் என்னால் என்னாலேயே நம்ப முடியல ஓட்டியில் வந்திருக்கேன் அப்படின்னு.
ஓகே ஓகே, ஹஸ்பண்டில் என்ன சொன்னார்?
ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க சார். அவங்க என்கரேஜ் பண்ணாங்க, கண்டிப்பாக வந்துடுவேன், உன்னால் முடியும்னு சொல்லி என்கரேஜ் பண்ணாங்க.
ஓகே,
அதே மாதிரியே ரிசல்ட் பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பி சார்.
சூப்பருங்க சூப்பருங்க சூப்பருங்க. நம்ம நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்துட்ருக்காங்க, அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஏன்னா குறிப்பாக நீங்கள் house wife plus Tamil medium இருந்து இந்த ஓடி லிஸ்ட்டில் வந்திருக்கீங்க அப்படின்னா இது ஒரு பெரிய விஷயந்தான்.
ஆ
அதனால் அதனால கேட்குறேன் நான், இந்த குரூப் டூ ப்ரிலிம்ஸ் எப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க?
ஆ ஆமாம்
குறிப்பாக குரூப் டூ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம், குறிப்பாக குரூப் டூ அதை எப்போலேருந்து படிக்க ஆரம்பிச்சிங்க?
குரூப் டூ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து படி.
பேட்டர்ன் மாற்றினாங்களே சார்.
ஆமாம் ஆமாம், பேட்டர்ன் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எண்டு போல் அந்த அந்த டைமில்.
பேட்டர்ன் வந்து இனிமேல் இன்டர்வியூ நான் இன்டர்வியூ சேர்த்து மாதிரி. ஆ ஆமாம் சார், அந்த எண்டில்.
Okay okay, very good very good very good. அதுக்கப்புறம் ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, அப்படி தானே?
ஆமாம் சார், நோட்டிஃபிகேஷன் ஜான்வரி வந்ததும் ஒரு ஃபைவ் மந்த்து
ப்ரிலிம்ஸ்க்கு ஏன்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இருக்க ஒரு டவுட் இருக்கும், ப்ரிலிம்ஸ்க்கு ஒரு ஒரு நாளில் எவ்வளோ நேரம் படிச்சிருப்பீங்க? ஒரு ஒன் டே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா
ப்ரிலிம்ஸுக்கு ப்ரிலிம்ஸுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து லாஸ்ட்டு அந்த ஒரு த்ரீ மந்த்து வந்து ஃபுல் டே ஏர்லி மார்னிங் எழுந்துருவேன் சார். எப்போதுமே early morning three three thirty husband எழுப்பி விட்ருவாங்க.
த்ரீ தேர்ட்டியா?
ஆமாம் sir, maximum morning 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 படிப்பேன்.
ஓ ஓ super சூப்பருங்க. ஆ
அந்த ஃபுல் டே படித்தது நைட் கொஞ்சம் ஒரு ஒரு டைம் ரிவிஷன் பண்ணிவிடுவேன்.
ஓகே ஓகே okay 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 okay
Tamil ஃபுல்லாக ஸ்கூல் புக் படித்தேன் sir. First book ஃபுல்லாக படித்தேன், அப்புறம் சிலபஸ் வைஸ் வச்சு படித்தேன்.
ம் ஓகே ஓகே okay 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 ம்
ஒரு ஃபோர் time Tamil படித்தேன். ஜிஎஸ் படிக்கிறது எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் புக்கு மட்டும்தான் சார் படித்தேன்.
okay okay okay
அப்புறம் நம்ம கிளாஸஸில் போடுற வீடியோஸ், அந்த roasted video, last time last time revision அதெல்லாம் திரும்பி திரும்பி நான் ஃப்ரீ டைமில் எங்கேயாவது travel பண்ணும்போது சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த மாதிரி அதை திரும்பி திரும்பி கேட்பேன் சார்.
okay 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 லாஸ்ட்டாக revision போட்டிருப்போம் அது. ம் okay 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 ஓகே. அப்போ ரிவிஷன் மிக முக்கியமான ஒரு ரோல் ப்ளே பண்ணுதுல்ல நம்ம ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணுறதுக்கு.
ரிவிஷன், எஸ் sir. ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஏன்னா ப்ரிலிம்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம டேரெக்டான கொஸ்டின்ஸும் வரல, கொஞ்சம் இன்டெரக்ட் கொஸ்டின்ஸும் வந்துச்சு, அப்படி தானே?
டெஸ்ட்டு எந்த அளவுக்கு போடுறோமோ. ஆமாம் சார்.
குரூப் டூ ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் தமிழில் கொஞ்சம் பொறுத்த வரைக்கும் ஓகே.
அனாலிசிஸ் கொஷின்லாம்
ஆனால் ஜிஎஸ் மேத்ஸை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இன்டெரக்ட் கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டாங்க. அதெல்லாம் அப்படி மேனேஜ் பண்ணிட்டீங்களா?
ஆ பண்ணிட்டேன் சார். நான் நான் வந்து ஃபுல்லாக புக்கை படிக்கலைனாலும் நிறைய ஸ்டோரி பேஸ்டு ஒரு சில இதெல்லாம் நீங்கள் நிறைய சொ- அந்த ரிவிஷனில் சொல்ல சொல்ல என்னால் அதில் ஓகே இது வரும் வராதுன்னு எலிமினேட் பண்ணுற அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு சார்.
ம் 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 ஓகே ஓகே, சூப்பருங்க சூப்பருங்க. ப்ரிலிம்ஸ் ரிசல்ட் வந்துருச்சு, அதுக்கப்புறம் மெயின்ஸ் கிளியர் பண்ணியிருப்பீங்க. மெயின்ஸில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரியல் எக்ஸாம் எழுதிருப்பீங்களா?
ஆமாம் சார்.
ஏன்னா நிறையா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கக்கூடிய டவுட், அதனால கேட்டுறேன் நான்.
ஆமாம் சார்.
குறிப்பாக தமிழ் மீடியம்ங்கிற இருக்கிறப்ப ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா பேப்பரை? அதான் மெயின்.
ஆ பேப்பர் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் சார்.
சூப்பருங்க சூப்பருங்க. ஃபஸ்ட்டு சிக்ஸ் மார்க் எழுதுனீங்களா, ஃபிஃப்டீன் மார்க்கா?
Six mark, twelve mark, fifteen mark அந்த ஆர்டரில் தான் சார் எழுதினேன்.
ஓ, அதே ட்ராக்ல போயிட்டீங்க, அப்படி தானே?
ஆமாம், அதே ட்ராக்ல எழுதிட்டேன் சார்.
ஓகே ஓகே. ஏன்னா ஃபஸ்ட்டு ஹேண்ட் ரைட்டிங் அவங்க செக் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்லேருந்து அதே ட்ராக்ல போயிட்டீங்க.
ஆமாம் சார். ஏன்னா சிக்ஸ் மார்க்கு நம்ம ஹேண்ட் ரைட்டிங் வித் நம்ம கொடுக்குற கண்டென்ட்டை வச்சு தான் அடுத்தடுத்து நம்மளை ஜட்ஜ் பண்ணுவாங்கன்றதுனால எங்கேயும் லைன் விடாமல் எழுதிட்டேன் சார்.
ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர். இப்போ அதில் கரண்ட் இஷ்யூஸ் மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ணுச்சுல, அந்த சிக்ஸ் மார்க்காக இருக்கட்டும், டுவெல் மார்க்காக இருக்கட்டும், ஃபிஃப்டீன் மார்க்ஸாக இருக்கட்டும், அதெல்லாம் கோப்பப் பண்ணி எப்படி எழுதிட்டீங்களா எப்படி?
ஆமாம் சார். ஆமாம் சார். ஆ எழுதிட்டேன் சார். அந்த ஃபிஃப்டீன் மார்க்லாம் ரொம்ப கொஞ்சம் ஃபிஃப்டீன் மார்க் அந்த காலநிலை பற்றி வே வேர்ல்டு லெவலில் என்ன, நம்ம இந்தியா லெவலில் என்ன பண்ணாங்கங்கும் போது மேக்ஸிமம் கரண்ட் அஃபேர்ஸே வந்துட்டு பிரித்து பிரித்து எழுதிட்டேன் சார்.
ம் எஸ், ஆமாம் ஆமாம். ஆ
அங்கே கொடுத்தது இங்கே ஒன்று ரெண்டு மட்டும் கொடுத்துட்டு ஓரளவு யோசிச்சு நம்மளோட ரிவிஷன் கிளாஸில் சொன்னதெல்லாம் வச்சு இது இங்கே வரும் வராதுன்னு அப்படியே பேப்பர் கம்ப்ளீட் பண்ணேன் சார்.
சூப்பர் super. Okay okay okay
அப்புறம் டுவெல் மார்க்கில் அந்த திணை ஆண்டு அதை வச்சு கேட்டிருந்தாங்க சார்.
okay. ஆமாம், இன்டர்நேஷ்னல் இயர் ஆஃப் millets.
அப்போது Millet millet வந்து அப்போது நடந்த இன்சிடென்ட் அப்படியே ஃபுல்லாக கரண்ட் அஃபேர்ஸ் கோத்ரூ பண்ணதுனால தி ஒரு மைண்ட் மேப் மாதிரி திணை வகைகள்லாம் என்னென்ன இருக்குது, பேப்பரையும் கம்ப்ளீட் பண்ணணும், எல்லாத்தையும் முடிக்கணும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மைண்ட் மேப் போட்டு ஃபுல்லாக லைன் லைன் விடாமல் க தமிழ் மீடியம்லேயே முடிச்சிட்டேன் சார்.
ம் ம் ஓகே ஓகே okay ஓகே okay. இந்த ஓகே, சூப்பர் சூப்பருங்க. ஏன்னா தமிழில் எழுதி இவ்வளோ கம்ப்ளீட் பண்ணுறது ஒரு பெரிய விஷயந்தான். இப்போ இந்த ப்ரிலிம்ஸாக இருக்கட்டும் மெயின்ஸாக இருக்கட்டும், நீங்கள் ஒரு ஹவுஸ் ஹவுஸ் ஒய்ஃபாக வந்திருப்பீங்க.
ஆமாம் சார்.
ஸோ இடையில சில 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 எக்ஸ்ட்ரா பிரச்சனைகள் இல்லை சில விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் கமிட்மெண்ட் இருந்திருக்கும்.
ஆமாம் சார்.
அதை தாண்டி அதை தாண்டி இதை எப்படியாவது கிளியர் பண்ணணும்னு என்ன உங்களுக்கு அந்த உந்து சக்தி எது உங்களுக்கு கிரியேட் பண்ணுச்சு?
நிறையவே இருந்துச்சு சார்.
எப்படி அதை எப்படி அதை வந்து ஹேண்டில் பண்ணீங்க?
என் எனக்கு வந்து நான் குரூப் ஃபோர் சரியாக பண்ணலை சார். எனக்கு வராதுன்னு தெரியும். குரூப் டூ தான் last chance.
Okay okay
marriage ஆயிடுச்சு, ஹவுஸ் ஒய்ஃப், இதுக்கப்புறம் நமக்கு படிக்க வீட்டில் விட மாட்டாங்க, விட்டாலும் நமக்கு அந்த அளவுக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு இதுதான் லாஸ்ட் சான்ஸ், நம்ம குரூப் டூ ஆஃபீஸர் ஆகணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு நாள் ஏர்லி மார்னிங், அப்போ மெயின்ஸுக்கு தான் சார் ஃபுல் ரொம்ப last three month three o'clock எனக்கு வெறும் நாலு மணி நேரம் மட்டும்தான் நைட் நான் தூங்கியிருக்கேன்.
ஓகே ஓகே okay. அப்பா ஆ
நை மூணு மணிலேருந்து கொஞ்சம் ஒரு ஆறு ஏழு மணிக்குள்ளே ஓரளவு நல்லா படிச்சிருவேன்.
Okay
பகல் ஃபுல்லாக கரண்ட் அஃபேர்ஸ் நிறைய வீடியோஸ் நிறைய classes நிறைய அப்சர்வ் பண்ணிடுவேன் சார்.
ah okay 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 okay
திரும்பி ஓரளவு எழுதி பார்க்குவேன். Night twelve ஓ கிளாக் வரைக்கும் படிப்பேன் சார்.
ஓகே சூப்பருங்க.
நிறைய நிறைய இன்ஃபர்மேஷன் மைண்டில் கேதர் பண்ணேன் sir.
என்னங்க நாலு மணி நேரம் தான் தூங்குறீங்களா? அது ஆ Okay okay.
Yes last three month வெறும் ஃபோர் ஹவர்ஸ் தான் சார் நான் தூங்கியிருக்கேன். எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கும் நான் எங்கேயும் போனது கிடையாது.
எப்பா ஆ
அந்த பொங்கல் கூட செலிப்ரேட் பண்ணலை.
அப்படி சொல்லுங்க. ஆ இது ஏன்னா இனிமேல் படிக்கிறவங்களுக்குலாம் நீங்கள் சொல்கிற வார்த்தைகள்லாம் ஒரு வேத வாக்கு மாதிரி இருக்குது.
ஃபுல் அண்ட் ஃபுல்
ஏன்னா அதை அப்படியே ஃபாலோ பண்ணால் கிளியர் பண்ணிடலாம் போல். ஆ
எங்கேயுமே அந்த ஒரு ஃபங்க்ஷன் வீட்டில், ஏன்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்குங்கும் போது நம்ம ஃபங்க்ஷன் வரும் வீட்டில். எனக்கு மாமியார் இங்கே வீட்டில் எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க சார். மாமியார் ஹஸ்பண்ட் எல்லாரும் சப்போர்ட் பண்ணாங்க.
ஓகே ஓகே. ஏன்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் அது அந்த சப்போர்ட் ரொம்ப முக்கியம் இல்லை, வீட்டில் எல்லாமே சப்போர்ட் பண்ணணும்.
எந்த ஒரு ஒர்க் சப்போர்ட் ரொம்ப முக்கியம் சார்.
ம் ம் ஆ பரவாயில்லைங்க.
சப்போர்ட் ரொம்ப முக்கியம்.
ஃபோர் ஹவர்ஸுங்கிறப்ப ரொம்ப கடின உழைப்பும் போட்டிருக்கீங்க, அதே சமயத்தில் ஸ்மார்ட் ஒர்க்கும் பண்ணியிருக்கீங்க.
ரொம்ப கஷ்டம். இது இது எனக்கு லாஸ்ட் சான்ஸ். என்னோட மைண்டில் நான் குரூப் ஆஃபீஸர் ஆகணும், அவ்வளோதான் சார்.
ம் ம் ஓகே ஓகே
எழுதுகிற எல்லா புக் எல்லா இதுலையுமே என் பேருக்கு பக்கத்தில் குரூப் ஆஃபீஸர், அது என்ன போஸ்டிங் எழுதாமல் எழுதிட்டு ஒவ்வொரு நாளும் எழுதிட்டு தான் சார் நான் படிக்க ஆரம்பிப்பேன்.
ஓகே. வெறித்தனமாக இருக்கே, வெறித்தனமாக படிச்சிருக்கீங்க. ஆ ஓகே.
அது அதுக்கு தகுந்த மாதிரியே கண்டிப்பாக ஓடி கிளியர் ஆகிருக்கு. ஓடிலையும் அதே மாதிரியே நான் நினச்சேன்.
கண்டிப்பாக அடுத்து ஓடி மட்டும் என்ன, இன்டர்வியூவில் வந்துடுவீங்க. இன்டர்வியூ போஸ்ட்டை உள்ள அடிச்சு தூக்கிடலாம், ஏன் கவலைப்படுறீங்க? ஆ
கண்டிப்பாக sir.
okay okay very good very good. இப்போ மெயின்ஸ் ரிசல்ட் பார்த்தப்ப எப்படி வீட்டில் ஃபீல் பண்ணாங்கன்னு சொன்னீங்க, நீங்களும் எப்படி ஃபீல் பண்ணாங்கன்னு சொன்னீங்க. இப்போ இனிமேட்டு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களே, அது நீங்கள் இப்போ ப்ரிலிம்ஸ் கடந்து மெயின்ஸ் கடந்து வந்திருக்கீங்க, அடுத்து நான் இன்டர்வியூ பே பேசுவோம்.
ஆமாம் சார்.
இப்போ இனிமேட்டு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? அதாவது இப்போ இந்த குறிப்பாக இப்போ வரப்போகிற குரூப் ஃபோர் எக்ஸாம் ஃபஸ்ட்டு வருது, ஜூன் மாதம் வருது.
எஸ் சார்.
எப்படி என்ன மாதிரி ட்ராக்ல பயன்படுத்தலாம்? எப்படியும் தமிழ் நூறுக்கு மூச்சை போட்டு எப்படியும் ஆறுலேருந்து பன்னெண்டு புக்கை வந்து தரவு பண்ணிடணும். நீங்கள் சொன்ன மாதிரி நாலு வாட்டிக்கு மேலே படிச்சிடணும்.
ஆமாம் சார்.
தமிழில் எவ்வளோ எடுக்கணும் கண்டிப்பாக?
எந்த எந் தமிழில் வந்து
நீங்கள் இப்போ குரூப் ஃபோரை ஃபோக்கஸ் பண்ணி சொல்லுங்களேன்.
குரூப் ஃபோருக்கு தமிழில் வந்து நைன்ட்டி ஃபைவ் எபோவ் நைன்ட்டி ஃபைவ்ன்றதை விட நைன்ட்டி சிக்ஸ் நைன்ட்டி செவன் அது குறையக்கூடாது சார்.
ஒரு நைன்ட்டி செவன் எடுத்து நைன்ட்டி சிக்ஸ்னாச்சும் எடுத்துடணும், அப்படி தானே?
மேக்ஸில் எடுத்துடணும். ஆமாம் sir.
Very good very good. Maths
மேக்ஸில் twen twenty four twenty five அது ஆப்ஷனே வைக்கக்கூடாது.
twenty four, சும்மா இந்த டுவெண்ட்டிக்கு மேலலாம் இல்லை, அடிச்சு தூக்கிடணும் டுவெண்ட்டி ஃபோருங்கிறீங்க.
மினிமம் டுவெண்ட்டி. ஆமாம் Sir.
Very good very good. ஜிஎஸ்ல செவன்ட்டி ஃபைவ்க்கு
ஆமாம் சார். இது எடுத்துட்டு ஜிஎஸ் செவன்ட்டி ஃபைவ்க்கு மேக்ஸிமம் ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் நேரம் எப்படி forty five plus fifty five plus வந்துடும் சார்.
எனக்கு தெரிஞ்ச காம்படிஷன் இருக்கிற வேகத்தை பார்த்தா சிக்ஸ்டிக்கு மேலே எடுக்கணும் போல், அப்படி தான் இருக்குது.
நம்ம மற்றது எடுக்கணும். ஆமாம் சார். ஆமாம் சார்.
ஏன்னா அந்த அளவுக்கு இருக்குது காம்படிஷன். நூற்றி எண்பதுக்கு மேலே எடுக்கணும்னா சிக்ஸ்டிக்கு மேலே எடுக்கணும், ஃபிஃப்டி தாண்டா. ஓகே சூப்பர். ஏன்னா ஜிஎஸ்ல ம் தமிழ்
தமிழ் மேக்ஸு நல்லா நம்ம ஸ்கோர் பண்ணிட்டோம்னா ஜிஎஸ் நம்ம கண்டிப்பாக ஸ்கோர் பண்ணிடுவோம் சார்.
ஆமாம், த ஜிஎஸ் கண்டிப்பாக ஸ்கோர் பண்ணி ஆகணும். ஏன்னா காம்படிஷன் ஹெவியாக இருக்குது, கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி நம்ம தமிழ் மேத்ஸை சேர்த்து நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு நியர்லி ஒன் டுவெண்ட்டி எடுக்கணும்னு சொல்லிட்டீங்க, அப்படி தானே?
ஆமாம் எஸ் சார். நான் குரூப் டூ அப்படி தான் சார் பண்ணியிருந்தேன்.
ஓகே ஓகே.
ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு ஒன் டுவெண்ட்டி சார் நான் எடுத்திருந்தது.
ஓ சூப்பருங்க சூப்பருங்க. ஓ சூப்பருங்க super.
Tamil ninety seven maths twenty four sir நான் போட்டிருந்தது.
செம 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 சூப்பர். ஓ இப்போ நீங்கள் இப்போ ஏன்னா அதுதான் மெயினாக தேவை வரப்போகிற ஸ்டூடெண்ட்ஸ். அப்புறம் இன்னொரு விஷயம் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் தப்பு பண்ணுற விஷயம் என்னென்னா, ஆரம்பத்தில் படிக்கிறாங்க. இது நிறைய பேர்த்த நான் பார்த்துட்டேன்.
Yes sir.
ஏன்னா நம்ம நீங்கள் அப்படி அதை ட்ராக் வேறு மாதிரி இருந்திருக்கும். இப்போ நம் அந்த இப்போ இப்போ இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஆரம்பத்தில் நல்லா படிக்க தோணுது. நிறைய பேர்னா ஒரு சில பேர் அப்படி இருக்காங்க. ஆனால் போக போக அந்த கன்சிஸ்டன்சி மிஸ் ஆகுது.
Yes sir.
அதுக்கு என்ன சொல்கிறீங்க? எப்படி கன்சிஸ்டன்சியை மெயின்டைன் பண்ணுறது?
நமக்கு வந்து அந்த ச- இந்த இதுல கண்டிப்பா இதுதான் நமக்கு லாஸ்ட் சான்ஸ்.
ம்.
இதுக்கப்புறம் அடுத்த எக்ஸாம் வர டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் ஆகும்.
Okay
நம்ம இதுலயே போயிடணும் அப்படின்னு நம்ம ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் ஒரே மாதிரியே திங்க் பண்ணிட்டு படிச்சதே திரும்பி திரும்பி படிக்கணும் sir.
okay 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 super super. ஏன்னா அது அதுதான் சோம்பேறித்தனம், கன்சிஸ்டன்சி மிஸ் பண்ணுறது, கொஞ்சம் அசால்ட்டாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் விடணும், அப்படி தானே?
இதுதான் லைஃப் அப்படின்னு அவங்க நினைச்சிட்டாங்கன்னா அவங்களுக்குள்ள அந்த லேசினஸ் இருக்காது சார் கண்டிப்பா.
அதான் நீங்கள் இப்போ சொன்னதுக்கப்புறம்னாச்சும் கொஞ்சம் ஃபயரோட இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் காலைல மூன்றரை மணிக்கு எந்திரிக்கிறது, நாலு மணி நேரம் தான் தூங்குறது, ஏன்னா போயிட்டு வரப்போ பஸ்ஸில் போயிட்டு வரப்போ அப்படியே அந்த டைமை கூட வேஸ்ட் பண்ணாமல் இருக்கிறது, ஃபுல் கிளாஸஸை பார்க்குறது, மெயினாக இந்த மாதிரி நீங்கள் சொன்ன விஷயம் தமிழ் மேத்ஸை ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணுறது, ஃபேமிலி சப்போர்ட்டு, இது எல்லாமே கொஞ்சம் நல்ல பாயிண்ட்டு.
ஃபுல் கிளாஸ் ஒரு ஹெட்செட் போட்டு. ஆமாம் சார்.
கரெக்டாக நீங்கள் சொல்லியிருக்கீங்க, ரொம்ப மோட்டிவேட்டடாக இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸு.
எஸ் சார்.
ஓகே, இன்டர்வியூ எப்படி போயிட்டுருக்கு? இன்டர்வியூ ப்ராசஸ்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
நீங்கள் கொடுத்த செவன்ட்டி டாபிக்ஸ் படிச்சுட்டு இருக்கேன் சார்.
ஓகே ஓகே அந்த செவன்ட்டி டாபிக்ஸில் முக்கியமாக கரண்ட் இஷ்யூஸ்லாம் நிறையா இருக்குது.
அது அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது சார். ஃபுல்லாக நோட்ஸ் எடுத்து.
ஏன்னா கரண்ட் இஷ்யூஸ் தானே கேட்பாங்க.
ஆமாம், எஸ் சார். ஆமாம் sir.
Okay okay super super Ranjitha, super. எப்படியும் இன்டர்வியூவில் கிளியர் பண்ணிடலாம், விடுங்க, கவலைப்படாதீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கிளியர் பண்ணிவிடுவேன் sir.
Okay, current issues focus பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி டிஸ்ட்ரிக்ட் ப்ரொஃபைலு அதெல்லாம் நம்ம பேசின மாதிரி ஃபோக்கஸ் பண்ணுங்கள். முக்கியமாக Current issues அந்த செவன்ட்டி டாபிக்ஸு அது எப்படியும் பார்த்துருப்பீங்க.
Okay sir. Ah yes sir. ஆமாம் சார், பார்த்து.
அதனால் அப்படியே கொண்டு போவோம். அடுத்து மார்க் இன்டர்வியூ இருக்குது, என்ன அதனால் மார்க் இன்டர்வியூலாம் கண்டிப்பாக வரணும்.
ஓகே சார்.
ஓகே ரஞ்சிதா, ஓகே கண்டிப்பாக கிளியர் பண்ணலாம்.
ஆ கண்டிப்பாக அட்டன் பண்ணுறோம் sir.
ஓகே ரஞ்சிதா, பாருங்கள், அடுத்து நம்ம பேசுவோம்.
Okay sir.
Thank you.
Thank ah thank you sir.